இது வந்து பிளேட் நினைக்கிறேன். ரெண்டு பாக்ஸ் டி. ஒய்யோ கேஜ் நல்லா இருக்குங்க. இங்க பாருங்க, 2.5 ஹேண்ட் கிரிப்பு இது இன்க்ளூடாக கொடுத்துருக்காங்க. இது வந்து லாக்குங்க, லாக். இதை வந்து பைஸும் நீங்கள் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து ஸ்குவாட் பண்ணிக்கலாம். மக்களே இங்கே பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன விளாகுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் வந்து ஃபிட்னஸ் வீடியோ போடல. மிஸ்ஸஸ் ஊரில் இருந்தாங்க. சரி, என்னன்னா வந்து அமேசானில் வந்து ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். எக்யூப்மெண்ட்ஸ் தான் வீட்டில் வந்து ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி. இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு, ஏன்னா வந்து கொஞ்சம் பிளேட்டும் இன்க்ளூட் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து ராடும் இதுலேயே இருக்கும். Dumbbells கிடையாது, எல்லாமே வந்து பிளேட்டில், எல்லாமே வந்து ரப்பர் மோல்டிங் எல்லாமே. ஸ்டீலில் இல்லை. இன்னொரு பிவிசி வந்து ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, அது உள்ளே வந்து மண் போட்டிருப்பாங்க, அது வந்து சீக்கிரம் போயிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்மில் வந்து அங்கே எப்படி இருக்கோ பிளேட்டு அதே மாதிரி தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து லாங் டைமாக வரும் இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா. ஓகே, உள்ளே வந்து unboxing வீடியோ தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். உள்ளே வந்து எப்படி இருக்குது என்னன்னு வந்து நீங்கள் வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து வீட்லேயே நீங்கள் வந்து ஒரு ஸ்மால் ஜிம் நீங்கள் வந்து வீட்லேயே வச்சு நம்ம ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி நம்ம வந்து வீடியோ வந்து உங்களுக்கு டெய்லி போடுற மாதிரி இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இது ஓப்பன் பண்ண போகிறோம். சரிங்களா? நான் வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணேன் அமேசானில். அந்த லிங்க் வந்து நான் உங்களுக்கு வந்து சைடில் கொடுக்குறேன், நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா லீவே ஃபிட்னஸ்ங்க. இங்கே இருங்க, லீவே ஃபிட்னஸ் அதோட பிராண்ட் தான். நான் ரேட்டிங் நல்லா இருந்தது. நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது வந்து பிளேட் நினைக்கிறேன். இது
இந்த மாதிரி வைக்கணும். ஃபுல்லா ஓப்பன் பண்ணாத, ஃபுல்லா ஓப்பன் பண்ணாத.
இங்கே வாரு, ரெண்டு பாக்ஸு, ரெண்டு பாக்ஸ் டி. ஓகேங்க, ஓகே.
ஒய்யோ பாருங்க, இது வந்து பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா 5 kg. இது வந்து 5 kg பிளேட்டுங்க. ஆமாம், இது 5 kg. இது ஓ, இது 5 kg. Okay, இது 5 kg. இது வந்து எத்தனை kg?
0.5 இருக்கும், 2.5 இருக்கும்.
ஓ, ஃபுல்லாக ரப்பர் தான் இது. நல்லா இருக்குங்க. இங்கே பாருங்க, 2.5.
4 2.5.
ஆமாம். ஓ, இப்போ எல்லாமே ஆமாம், 4 2.5.
4 பிளேட் கொடுத்துருக்காங்க. 2.5 4 பிளேட்டு 10 kg.
10 kg correct. மொத்தம் டோட்டல் 10 kg. ஆமாம்.
நம்ம அதை ஓப்பன் பண்ணிட்டோம்.
நெக்ஸ்ட் வந்து ராடுங்க. ராடு வந்து நம்ம இப்படி ஓப்பன் பண்ண வேண்டாம், நமக்கு தேவைப்படும்.
அந்த பக்கமே இல்லை.
ஆமாம், இந்த பக்கம். ரெடி, இங்கே பாருங்க. ரெடி, இந்த இதுங்க ஹேண்ட் கிரிப்பு, இது இன்க்ளூடாக கொடுத்துருக்காங்க. இது ஒன்று. இது வந்து லாக்.
ராடு லாக் பண்ணுறது,
ஆமாம்,
வெயிட் லாக் பண்ணுறது.
எடுத்துட்டு இருக்கியா? இது வந்து லாக்குங்க, லாக் ஒன்று. அப்புறம் இங்கே ரெண்டு, இது ஒன்று. இதாங்க. இதை வந்து பைஸும் நீங்கள் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து ஸ்குவாட் பண்ணிக்கலாம். ஸ்குவாட் உட்காந்து எந்திரிக்கிறது. இதை வந்து ஜெட் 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 ராடு. இங்கே வருங்க.
இது கிளவுஸ். ஸ்கிப்பிங்.
ஸ்கிப்பிங் இருந்துச்சு இல்லையா?
ஆமாம், ஸ்கிப்பிங்.
இது ஒரு ஆடு லாக் பண்றது தான்.
மக்களே இங்கே பாருங்க, இது வந்து பைசப்ஸ்க்கு செமையா இருக்கு. இது பைஸுக்கு. இது இங்க பைஸும் பண்ணிக்கலாம், ஸ்குவாட் நீங்க இப்படி மேல வச்சு ஸ்குவாட் பண்ணிக்கலாம், உட்கார்ந்து எந்திரிக்கிறதுங்க. அப்புறம் ரோவிங்கு, பேக்கு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வந்து பைஸு, ட்ரைசப்ஸ் எல்லாமே இதுல நீங்க பண்ணலாம். நீங்க இதே மாதிரி ராடு வந்து சின்னதா இருக்கும்னு நினைக்கிறேன் உள்ள. இங்க பாருங்க,
என்னதானா?
இன்னொன்று இருக்கு பைஸ். இந்த இது
நல்லா இருக்கு.
இங்க பாருங்க, இது ஒன்று, ரெண்டு, அவ்வளோதான். இதாங்க ஓம். இதுதான் இது வந்து home gym செட்டப்புங்க. வீட்லயே நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த இது அப்படியே ஃபோட்டோ எடுத்துரு, ஒரு ஃபோட்டோ, ஒரு ஃபோட்டோ.
இது.